புதிய கோவிட் நைன்டீன் திரிபால் நாட்டில் மீண்டும் பி சி ஆர் பரிசோதனை. ராஜபக்சர்களின் தங்க கழிப்பறைகள், அனுரவின் கருத்துக்களை சாடும் மொட்டு தரப்பு. சப்ரகமுவ பல்கலைக்கழக பகடிவதை மரணம், உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமைகள் மனு. ஒரு மில்லியன் ரூபாய்களை ஏய்ப்பு செய்த மது உற்பத்தி நிறுவனம். ஒன்றிணையும் தமிழர் தரப்பு, அதிகாரத்தை நோக்கிய மற்றுமொரு நகர்வு. அனுர அரசுக்குள் குழப்பமா, முரண்படும் அமைச்சர்கள். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான மனு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கொட்டை தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்படும் கடும் எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் தலைவர் தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு, சரத் பொன்சேகா சீற்றம். எதுவித மோதல்களும் இல்லை, அரசாங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. ஸ்பெயினில் படகு விபத்து, பெண்கள் நால்வர் பலி. இலங்கையர்கள் சிகரெட்டுக்காக ஒரு நாளில் செலவழிக்கும் தொகை. புதிய கோவிட் நைன்டீன் திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் பி சி ஆர் பரிசோதனைகளை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் யாசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட் நைன்டீன் நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சலால் அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் யாசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்பக்கட்டை யாராவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகிறார். அனுரகுமார தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணையும் தொடங்கப்படவில்லை. சீனாவில் இருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இருப்பதாக கூறிய அவர், அந்த கணக்கு எண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரிலிருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சாகர காரியவசம் மேலும் கூறியுள்ளார்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக பகடிவதை சம்பவம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமைகள் மனுவை தாக்கல் செய்துள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவரான சரித் நில்சான் சம்பந்தப்பட்ட பகடிவதை சம்பவம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக குறித்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் விரிவான விசாரணை நடத்தப்பட்டு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அந்த மனுவில் சட்டத்தரணிகள் சங்கம் கோரியுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகங்கள் உட்பட அரசு கல்வி நிறுவனங்களில் பகடிவதைகளுக்கு எதிரான ஒரு திட்டத்தை வகுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. ரந்தனிகலவில் அமைந்துள்ள மதுபான உற்பத்தி நிறுவனம் ஒன்று ஒன்று தசம் மூன்று ஐந்து பில்லியன் ரூபாய் வரியை செலுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதிவான் பவித்ரா சஞ்சீவினி பதிராஜா என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த தொகையை அந்த நிறுவனம் ஏய்ப்பு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையில் அரசுக்கு செலுத்த வேண்டிய வருமான வரி, வட் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் வரியை நிறுவனம் செலுத்த தவறியதாக கூறி உள்நாட்டு வருவாய் ஆணையாளர் தாக்கல் செய்த வழக்கு விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உள்ளூராட்சி சபைகள் அமைப்பது தொடர்பில் தமிழ் அரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலானது எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அந்த பேச்சு பரந்துபட்ட அளவிலான ஒற்றுமைக்கான பேச்சாகவும் வாய் மூலமான பேச்சாக மாத்திரமில்லாது எழுத்து மூலமானதாகவும் அமைய வேண்டும் என சிவாஜிலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. அண்மைய சில தினங்களாக அனுர அரசில் முக்கிய அமைச்சு பொறுப்புகளில் இருக்கும் இருவர் ஊடகங்களுக்கு வழங்கி வரும் செவ்வியில் அந்த ஐயத்தை மக்கள் மத்தியில் தோற்றுவித்துள்ளது. இதன்படி அண்மையில் சுயாதீன தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலின் போது விரைவில் அரசாங்க பதவிகள் மற்றும் பொறுப்புகளில் மாற்றங்கள் நிகழ உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். வரும் மாதங்களில் புதியவர்களை நியமிப்பது உட்பட பொறுப்புகளில் மாற்றங்களை காண எதிர்பார்க்கின்றேன். இதுகுறித்து திறந்த மற்றும் நட்பு ரீதியான விவாதங்களை நடத்துவோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அரசாங்கத்தின் இயந்திரத்தை மாற்ற வேண்டிய அவசியமில்லை என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னேத்தி கூறியுள்ளார். அமைச்சரவை மாற்றம் தற்போது தேவையற்றது என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் வேறு யாராவது இதுபோன்ற மாற்றங்களை தொடர்கிறார்களா என்பது தனக்கு தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதுவும் சுயாதீன ஊடகம் ஒன்றுக்கு அவர் அளித்த நேர்காணலின் போதே தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபராக நியமிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த முடிவு அரசியல் அமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த மனுக்கள் நேற்று நீதிபதிகள் ஜனக் டி சில்வா, சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது குறித்த மனுக்களை செப்டம்பர் எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை அதிபராக நியமிப்பதற்கு எதிராக கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் ஆகியோர் மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை அதிபராக பரிந்துரைக்கப்பட்ட போதிலும் அரசியல் அமைப்பு சபையின் பெரும்பான்மை வாக்குகளால் அந்த நியமனம் அங்கீகரிக்கப்படவில்லை என்று மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது என்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் எனவும் முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் எண்பது பில்லியன் ரூபாயினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இனவழிப்பு நடத்தப்பட்டதாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பினையும் விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமாதானத்துக்காக இடம்பெற்ற போர் என கூறியதனை ஏற்க முடியாது என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமாதானத்துக்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீமாவோ போதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றலுடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு எந்த உள் மோதல்களும் இல்லை என அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து தவறான தகவல்களை பரப்பி வருவதாக அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அமைச்சரவை மாற்றம் அல்லது பிரதமர் மாற்றம் குறித்த கூற்றுக்களை நிராகரித்த அமைச்சர் அத்தகைய கூற்றுக்கள் ஆதாரமற்றவை என்றும் அவற்றை பரப்புபவர்களின் தலைகளை சோதனை செய்ய வேண்டும் என்றும் விமர்சித்துள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி கட்சியின் விரிவாக்கம் முடிந்தது. கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டை நாங்கள் பெற்றுள்ளோம். எங்கள் வேட்பாளர் பிரேகாலி பால்தராஸ் ஏற்கனவே முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதை உத்தியோகபூர்வமாக்குவதற்கு மாத்திரமே உள்ளது என்றார். ஸ்பெயின் நாட்டின் தீவுக்கு அருகிலுள்ள கடற்பகுதியில் அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் நான்கு பெண்கள் பலியாகியுள்ளனர். ஸ்பெயினின் கேனரி தீவுகளை நோக்கி பயணம் செய்த அகதிகளின் படகு ஒன்று எலகாயிரோ தீவின் அருகில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அங்கிருந்த மீட்பு படையினர் மற்றும் செஞ்சிலுவை இயக்கத்தை சார்ந்தவர்கள் கடலில் தத்தளித்தவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதில் நான்கு பெண்கள் கடலில் மூழ்கி பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அகதிகள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் பலியானவர்களை குறித்த விவரங்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஆனால் விபத்தில் சிக்கிய சிறிய படகில் நூறுக்கும் மேற்பட்ட அகதிகள் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. இலங்கையர்கள் சிகரெட்டுக்காக ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மே முப்பத்தொன்றில் வரும் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதிப்பீட்டின்படி புகையிலை பிடித்தால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளால் ஏற்பட்ட பொருளாதார செலவுகள் இருநூற்று பதினான்கு மில்லியன் ரூபாய்களாகும் என்றும் மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபது உலகளாவிய வயது வந்தோர் புகையிலை கணக்கெடுப்பின்படி இலங்கையில் தினமும் மொத்தம் மூன்று தசம் இரண்டு மில்லியன் மக்கள் புகையிலையை பயன்படுத்துகின்றனர். அத்துடன் இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் இருபதாயிரம் அகால மரணங்கள் ஏற்படுகின்றன. முறையான வரி வசூலிக்கும் முறைகள் இல்லாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிகரெட்டுகளிலிருந்து அரசுக்கான வரி வருவாய் ஒன்பது தசம் நான்கு மில்லியன் ரூபாய்களால் குறைந்துள்ளது. இதன் காரணமாக இது உற்பத்தியாளருக்கு லாபமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது.